இது வந்து பார்த்தீங்கன்னா மாமனாரோட அம்மாவுக்கு, அந்த பாட்டிக்கு கொண்டு போகிற சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்கலாம் வாங்க. பூமிக்கு ஆயா வந்து சாப்பிடாயா. இந்த ஆயா வீட்டில் வெறும் தண்ணி தான் இருக்குது. ஏன் சத்தியா எல்லாம் பளபளன்னு போசி கழுவி வச்சு வெறும் தண்ணி பிடிச்சி வச்சிருக்குது. அப்புறம் இன்ன வரைக்கும் சாப்பிடலையா? இவங்க இந்த ஆத்தங்கிட்ட போய் உங்கள் அம்மா வீட்டுக்கு வா அப்படின்ச்சா, வேண்டாங்க அம்மா அடிச்சு போடுச்சு அப்படின்னாட்டி, எத்தனை அடி? ரெண்டு அப்படின்னாட்டி, ஓ ஓ அப்படிங்குது. அடிச்சு போடுச்சா அப்படிங்குது. பொய் ஏமா பொய் சொல்கிறாங்க அடிச்சு போடுச்சுட்டு. ஆயா மாமனாரோட அம்மாவை பாருங்க மக்களே. சாப்பிடுங்க போட்டு. குழம்பு இவங்க ஆயா ஒரு பொடி அரைச்சி வச்சிருந்துச்சா, அதை போடு போட்டுன்னு போட சொல்லி நல்லாவே இல்லையா குழம்பு. அது என்னமோ கொத்தமல்லி சீரகம்லாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சிருக்க மாட்டிருக்குது மிளகு பொடியாட்டம். நான் கொத்தமல்லி தான் போட்டு எப்பவுமே வறுப்பேன். கொத்தமல்லி சீரகம் தானே போடுவேன். ரெண்டு இந்த இங்கே வாரு எப்படி மிளகா செடி நெட்டி வச்சிருக்குதுன்னு லைனா அங்கே சாலைக்கிட்ட அந்த ஆயா கோழி ஆட்டுக்கறி ஒரு காக்கிலோ எட்டு வந்துச்சு. அப்புறம் கோழிக்கறி எட்டு வந்துச்சு. பாப்பாளுக்கு, பாப்பாக்கு கோழிக்கறி கொடுக்கறது இல்லை இந்த குட்டி பாப்பாக்கு. நம்ம என்ன 1 மணி நேரமாக சுற்ற போகிறோம்? போய் ஒரு கால் மணி நேரம் ஒரு ரெண்டு கடையில் பார்த்துட்டு நெட்டாக வீட்டுக்கு ஓடியே போயிட வேண்டியது. சார்ந்திருக்குது. இப்போ வெயில் கொளுத்துது இல்லைன்னு இப்போ போகலாம். பட்டையே வெயில் அடிக்குது. போனோம்னா போகிற இன்ட்ரெஸ்டாக இருக்காது. இங்கே பாரு. ஏன் குழம்பு நல்லா இருக்குதா? இந்த ஆயா பொய் சொல்லிடுச்சு. கொஞ்சம் டேஸ்ட் கம்மி இன்னைக்கு. கோழிக்கறி போட்டு சாப்பிடாயா, அது நல்லா இருக்கும். ஆனால் காரம்னு சொல்லுவீங்களேன்மா, காரம் போட்டிருக்கேன். இங்கே கூட கூலிங்காக இருக்குது. எப்பா நல்லா இருக்குது.
வேறு ஆரையும் இங்கே தான் வந்து கொடுப்பா.
எங்கே அதை காணவே காண, பார்க்கவே இல்லை கண்ணிலேயே.
வேலைக்கு போயிட்டாங்க. வந்ததே தெரியாது.
இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறீங்க, எத்தனை மணிக்கு தான் சாப்பிடுவீங்க?
இந்த பாட்டி.
இந்த ஆயா இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருக்குது, எத்தனை மணிக்கு தான் சாப்பிடுமுங்கிற? நீ ஓட்டுருவீன்னு நினச்சிருக்கு. நீ பருத்தி எடுத்துட்டு விட்டுட்டியாட்டக்குது. சரி சரி, அதெல்லாம் பருத்தி எடுக்க சொல்லு. ஒரு கிலோக்கு எங்களுக்கு 50 ரூபா தர்றீங்களா? எடுக்கிறோம். நீ ரொம்ப சலுகை தரையாட்டுக்குது, ஆடி ஆஃபர் மாதிரி.
இந்த ஒரு மூட்டைக்கு எத்தனை வரும்?
என்ன?
ஒரு மூட்டைக்கு எவ்வளோ வரும்?
ஆறு முக்கமா ஒரு 6 கடை 7 கடை.
ம், அது ரெண்டு பேர் பங்கு.